சிவமயம் ஆன்மாவின் தேடல் நேயர்களுக்கு வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு மீண்டும் திருமதி சுமதி அவர்களோட ஒரு அழகான ஒரு இன்டர்வியூ. இன்னைக்கு வந்து நம்ம வந்து பேச போற விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, போன இன்டர்வியூல திருமதி சுமதி அவர்கள் வந்து இந்த போட்டோ, அந்த போட்டோனுடைய எனர்ஜி, அதனால இருக்கக்கூடிய தாக்கங்கள் பத்தி பேசியிருந்தாங்க. நல்ல ஒரு வரவேற்பு இருந்துச்சு அந்த ஒரு டாபிக்கு. நாங்களே எதிர்பார்க்காத ஒரு வரவேற்பு. இவ்வளவு ஆதரவு கிடைக்கும் அப்படின்றத நாங்க எதிர்பார்க்கல. நிறைய பேர் அனுபவத்துல உணர்ந்ததை கமெண்ட் செக்ஷன்லயும் பகிர்ந்திருக்கீங்க. பகிர்ந்தது மட்டும் இல்லாம தனிப்பட்ட வாட்ஸ்அப் சாட்லயும் எங்களுக்கும் இந்த மாதிரி அனுபவம் நடந்தது அப்படின்னு பதிவு பண்ணியிருந்தீங்க. அதுல நிறைய சந்தேகமும் கேட்டிருந்தீங்க. அதுக்கடுத்து நிறைய டாபிக்ஸ்ல நம்ம வீடியோ ஷூட் பண்ணியிருந்தோம். அது எல்லாத்துலயுமே மறுபடியும் திரு சுமதி அவர்களோடு ஒரு இன்டர்வியூ நீங்க போடுங்க, நிறைய டாபிக்ஸ் பேசுங்க அப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து தனிப்பட்ட முறையில கேட்டுக்கிட்டதுனால இன்னைக்கு ஒரு வித்தியாசமான டாபிக்ல நம்ம வந்து பேச போறோம். ஸோ இப்போ நேரம் கடத்தாம நம்ம டாபிக் உள்ள போயிடலாம். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய டாபிக் என்ன அப்படின்றத ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பெரிய வணக்கம் உங்களுக்கு.
வணக்கம்.
ஏன்னா ஆடியன்ஸ் சார்பா அதை நான் வந்து வச்சே ஆகணும். இன்னைக்கு நம்ம பேசக்கூடிய டாபிக் வந்து என்னன்னு பாத்தீங்க, ஆழ் மனதின் சக்தியை தூண்டுவது, தியானத்துல அமர்றது, அந்த தியானத்தின் மூலியமாக ஆல்பா மைண்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி ஆழ் மனதினுடைய அலைக்கற்றை அதனுடைய அந்த ஒரு அதிர்வலைக்குள்ள போய் நம்மளுடைய வாழ்க்கையினுடைய அந்த ஒட்டுமொத்த பிளேவரையே நம்மளால மாத்திக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுறாங்க.
ஆமா.
அந்த ஒரு கருத்தாக்கம் ஆழமாக இருக்குது. அது சம்பந்தப்பட்ட கிளாஸஸும் பல பேர் எடுக்கிறாங்க.
ஓகே.
யூடியூப்ல நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க அந்த மாதிரி. இப்ப என்ன ஆயிடுச்சுன்னா, இன்னைக்கு அது சம்பந்தப்பட்ட வீடியோஸ் ரொம்ப அதிகமா வருது யூடியூப்ல.
ஓகே.
நல்ல விஷயம், ரொம்ப நல்ல விஷயம். எப்படி நல்ல விஷயம்னு பாத்தீங்கன்னா, அது வந்து ஒரு மனுஷனை ஆன்மீகத்தை நோக்கி இழுக்குது, தியானத்தை நோக்கி இழுக்குது.
ம்.
அப்ப தியானம் ஆன்மீகத்துக்குள்ள வரும்பொழுது மனது ஒரு அறத்தோடு நெறிமுறைப்படும். ஓகேங்களா? ரெண்டாவது, எல்லாருக்கும் செய்யற வேலை மேல ஃபோக்கஸ் வரும். ஆனா இதுல வந்து ஒரு சைடு எஃபெக்டா என்ன நடக்குதுன்னு பாத்தீங்கன்னா, மக்கள் வந்து அப்ப நம்ம கேட்டதெல்லாம் கிடைச்சிருமா, நம்ம இப்படி தியானத்துல இப்படி உட்கார்ந்தாலே நமக்கு அப்படியே காசு கோடி கோடியே கொட்டிருமா, ஓகேங்களா, நம்ம வந்து அப்படியே பெரிய ஒரு அரசியல்வாதி ஆயிடலாமா, அதாவது நம்ம என்னென்ன நினைக்கிறோமோ அதெல்லாம் ஆயிடலாமா அப்படின்ற மாதிரி வெறுமனே மொட்டையா அந்த கான்செப்டை மட்டும் எடுத்துட்டு அதனுடைய உள்ளர்த்தத்தை பெருசா புரிஞ்சுக்காம மேலோட்டமாக அதை ஆய்வு செய்து விட்டு அந்த ப்ராசஸ்ல இறங்குற மாதிரி ஒரு போக்கும் மக்களிடையே இருக்குது.
ம். யோசிப்பாங்க.
கமெண்ட் செக்ஷன்ல பார்க்கும்போது தெரியுது.
ஓகே.
சோ இந்த ஆழ் மனதை நான் நினைக்கிறத நான் வந்து அடையிறதுக்கு நான் தவத்துல உட்கார்றேன், நான் என்ன நினைக்கிறதோ நான் வந்து விஷுவலைஸ் பண்றேன்ற அந்த கான்செப்ட் இருக்கு இல்லைங்களா, அதை மக்கள் எளிமையாக புரிந்து கொள்வதற்கும் இல்லை அதை அடைவதற்கும் என்னதான் வழி, அதை உங்களுடைய பார்வையில உங்களுடைய அனுபவத்துல இருந்து கொஞ்சம் சொல்லுங்க.
நம்ம வந்து நம்மளோட அனுபவத்தை வேணா நம்ம ஷேர் பண்ணலாம்.
கண்டிப்பா.
அது எப்படி ஷேர் பண்ணலாம்னா, ஏன்னா அது நம்ம உண்மையா இருக்கு, அது நடைமுறையில் நடந்திருக்கு அப்படின்னு இருக்கும்போது அதை நம்ம சொல்லும் போது அது யூஸ்ஃபுல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
ஆமா.
இப்போ நீங்க நினைக்கிறீங்க மனோசக்தியை கொண்டு நீங்க நினைச்ச விஷயத்தை அடையணும், காரிய சித்தி ஆகணும்னு நீங்க சொல்லி கேக்குறீங்க, கரெக்ட். ஆனா அந்த மனோசக்தி வந்து நீங்க ஒரு விஷயத்தை அடையணும்னு நினைச்சிட்டு உட்கார்றீங்கன்னா அது ஒரு நாளைக்கு ஒரு தடவை நினைச்சா போதுங்களா?
இல்ல.
ஒவ்வொரு நிமிஷமும் உங்க பிளட்ல இருந்து உங்க செல்லுல இருந்து எல்லா அணுக்களும் அந்த ஒரு விஷயத்தை அடையணும்ன்ற வெறி ஒரு பக்கம் இருந்தாலும் இதை ஃபோக்கஸ் அந்த ஒரு விஷயத்த மட்டுமே நம்ம மைண்ட்ல தாட்ல போட்டுக்கிட்டே இருக்க ஆட்டோமேட்டிக்கா அதுக்கான வாய்ப்பு நம்மளை தேடி வரும்.
ம் ம்
ஆனா சில பேருக்கு தெரியாது. அதோட வாய்ப்பு கோயிலுக்கு போகும்போது நிறைய பேரு பிரேயர் வைக்கிறாங்க, பேருக்கு வேண்டுதல் வைக்கிறாங்க, கோரிக்கை வைக்கிறாங்கன்னு சொல்லிட்டு அங்க போயிட்டு அப்பா எனக்கு நடத்தி கொடுப்பா பிள்ளையரப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது ஒண்ணு வேண்டிட்டு வருவாங்க.
சம்பிரதாயத்துக்கு செய்யற மாதிரி ம்
அது வந்து மனோசக்திங்களா?
அது வந்து மனசுத்தி. ஏன்னா அதுல போக்கஸே இல்லையே.
ஒரே ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு தவம் பண்றாங்க, இல்ல தியானம் பண்றாங்க, மெடிடேஷன்ற பேர்ல போக்கஸ் மனதை ஒருநிலைப்படுத்தணும்னு நினைக்கிறாங்க. ஆனா அது அவங்களால முடிஞ்சே இருந்திருக்காது.
ஆமா,
ஆனா சும்மா நம்ம ஓம் நமச்சிவாய் சாண்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இதை அடையணும் அடையணும் அப்படின்னு நம்ம நினைக்கிறாங்களே, அதனாலயும் கிடைக்குமா?
ஏன்னா அது மேம்போக்கா சொல்றது.
மெயின் போக்கா சொல்றது.
ஆமா
எல்லாத்துக்கும் மேல நீங்க மந்திரம் வந்து சைலண்டா ஒரு பீஸ்ஃபுல்லா ஒரு தியானம் பண்றீங்க அப்படின்ற பட்சத்துல நீங்க மந்திரத்தை தான் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. ஸ்டில் ஆனா போதும் உங்களுக்கு.
ஆமா,
நீங்க ஸ்டில் ஆனாலே பிரபஞ்சத்துக்கு ஆட்டோமேட்டிக்கா தெரிய வந்துரும் உங்களோட கோரிக்கை எந்த அளவுக்கு இருக்கு, என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு ஆட்டோமேட்டிக்கா யூனிவர்ஸ் அதை கனெக்ட் பண்ணிடும்.
கரெக்ட். அப்பதான் நம்ம அந்த அந்த பிரபஞ்சத்தோடு இணையிற அந்த நிலைக்கே நம்ம போறோம்.
கரெக்ட்.
ஓகே,
நீங்க 1000 விஷயத்த மைண்டுக்குள்ள வச்சுக்கிட்டு நேத்து நடந்தது, இன்னைக்கு நடந்தது, நாளைக்கு நடக்க போறதுன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் போட்டு மைண்டுக்குள்ள ஆல்ரெடி சொல்லிருப்போம். ஒரு குப்பை மாதிரி நீங்க வச்சுட்டு இருக்கும் போது அப்ப கடவுள் அதை மட்டும் கரெக்டா எப்படி எடுப்பாரு?
கரெக்ட்.
அப்போ நீங்க ஒரே விஷயத்த மட்டும் நான் இப்படி ஆகணும், இப்படி ஆகணும், நான் வந்து நல்ல ஒரு ஆன்மீகத்துக்குள்ள நுழையணும், எனக்கு அடுத்தடுத்து குரு கிடைக்கணும். ஒண்ணுமே இல்லை, நிறைய பேர் எதிர்பார்ப்பாங்க ஆன்மீகத்துக்குள்ள நுழையத்துக்கு முன்னாடி நமக்கு நல்லா கைட் பண்றதுக்கு ஒரு குரு கிடைச்சா நல்லா இருக்குமே, ஒரு அதான் கேட்பாங்க.
முதல் கேள்வியா அதானே கேட்பாங்க.
ஐயா நான் குரு கத்து கொடுத்தாதான் எந்த விஷயமும் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி, குரு இல்லாத வித்தை பாழுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்களே. அப்படி இருக்கும்போது நமக்குன்னு ஒரு இது இப்படிதான் அது அப்படிதான் ஒரு ப்ரொசீஜர் யாராவது நமக்கு சொல்லிக் கொடுப்பாங்களா, கைட் பண்ணுவாங்களான்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் எடுத்தது ஆன்மீகத்துக்குள்ள நுழையத்துக்கு முன்னாடி எல்லாரும் எதிர்பார்க்கறது ஒரு கரெக்டா ஒரு குரு தான். அந்த குரு அடையணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் நீங்க ஒரு கோரிக்கை மைண்டுக்குள்ள வைக்கிறீங்க, எனக்கு ஆன்மீக குரு நல்லபடியா ஒருத்தர் கிடைக்கணும், நம்ம வாழ்க்கைக்கு அடுத்த படிநிலைக்கு அவர் கூட்டிட்டு போகணும் நீங்க மனசுல நினைக்கிறீங்கன்னா எப்படி நினைக்கணும்?
அது வந்து எனக்கான குரு வேணும் அப்படின்னு கேட்கறத விட அந்த அந்த எனக்கான வழிகாட்டுதல் வேணும்ன்றதுல அந்த போக்கஸ் இருக்கணும்.
அப்போ எனக்கு நான் அடுத்த கட்டத்துக்கு நான் போகணும், எனக்கு அதுக்கான வழி கொடுப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீ கேக்குறீங்க. அந்த ஒரு விஷயத்த மட்டும் தாட்ல போட்டுக்கிட்டே இருந்தா ஆட்டோமேட்டிக்கா யாராவது ஒரு ரூபத்துல வருவாரு.
குரு ஆட்டோமேட்டிக்கா வந்துருவாங்க.
அது குழந்தையா கூட இருக்கலாம், பெரியவங்களா கூட இருக்கலாம், வயசு வித்தியாசம் எல்லாம் இல்லவே இல்லை, ஆனா பெண்ணா ஏன் திருநங்கையா கூட இருக்கலாம்.
கரெக்ட்.
சோ அதுக்கு மத பாகுபாடோ இன பாகுபாடோ எதுவுமே கிடையாது.
ஆமா, எதுவுமே கிடையாது.
நமக்கு குருவா கிடைக்கிறவங்க இப்படிதான் இருக்கணும், தாடி வச்சிட்டு இருக்கணும், கையில கொம்பு வச்சிட்டு இருக்கணும் எல்லாம் எதிர்பார்ப்பா இருக்கக்கூடாது.
அது ஒரு ஃபார்மேட், எல்லாருடைய மனசுலயும் அது அப்படியே ஃபிக்ஸ் ஆயிடுச்சு.
ஃபார்மேட் சடனா என்ன பண்ணுவாரு கடவுள், என்ன பண்ணுவாரு, யாராவது ஒரு ரூபத்துல வந்து பா இத பண்ணுப்பா சொல்லிட்டு போவாங்க. அவங்க கூட நமக்கு வழிகாட்டி அவங்க கூட நமக்கு ஒரு விதத்துல குரு தான்.
கரெக்ட் கரெக்ட்.
ஒரு கட்டத்துல உண்மையான குரு உங்களை தேடியே வந்துருவாரு. நீங்க எதுவுமே நான் இப்பெல்லாம் நீங்க பாத்திருப்பீங்க, திருவண்ணாமலையில சுத்துறவங்க நிறைய பேர் வந்து நமக்கு யாராவது ஒரு சித்தர் வந்து ஆசீர்வாதம் பண்ணுவாங்க, அதையே நினைச்சுக்கிட்டு போவாங்க.
ஆமா ஆமா. ரெண்டாவது நமக்கு யாராச்சும் நல்ல வார்த்தை சொல்ல மாட்டாங்கன்னு வேற ஏங்குவாங்க.
அதனால என்ன பண்ணீங்க நினைச்சிட்டு போவாங்க, அது தப்பு கிடையாது.
ஓகே,
ஆனா அதுக்காக போறவங்க எல்லாரும் நம்மள பார்க்கணும், அவங்களெல்லாம் நோண்டணும்னு பண்றது தப்பு.
கரெக்ட்.
அவங்க மேபி தியானத்துல இருக்கலாம்.
ஆமா
உங்களுக்கு பிளெஸிங்ஸ் கிடைக்கணும்னு அப்படின்னு நினைச்சீங்கன்னா அது ஆட்டோமேட்டிக்கா இறை என்ன பண்ணும் தெரியுமா? அவங்க ஏதாவது ஒரு இடத்துல இருப்பாங்க, அரூபமா கூட இருப்பாங்க, ரூபமா கூட இருக்க வேண்டாம், ஏதாவது ஒரு காத்துல கூட அவங்க பறக்கலாம், நடக்கலாம், எந்த ஒரு விஷயம்னாலும் நடக்கலாம்.
ஆமா ஆமா. ஓகே,
அவங்களோட காத்து கூட உங்க மேல படலாம். அது எவ்வளவு பெரிய விஷயம்.
கரெக்ட் கரெக்ட்.
ஆனா அது நீங்க உணர்வீங்க, எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆமா ஆமா.
எனக்கு வந்தாங்கப்பா ஒரு சித்தர் வந்து ஆசீர்வாதம் பண்ணாங்கப்பா, அதை சொல்றதை விட நான் ஃபீல் பண்ணேன்பான்னு சொல்றது தானே கரெக்ட்.
ஓகே, கரெக்ட். ஓகே.
ஏன்னா இப்போதைக்கு நிறைய போலி சாமியாருக்கு நிறைய பேர் உருவாகிட்டாங்க.
ம்.
காவி சட்டை போடுறவங்க எல்லாருமே சித்தருங்களா சாமியாருங்களா?
ஆமா.
கிடையாது. அவங்கவுங்க குடும்பத்தை விட்டு வந்தவங்க, ஃபேக்கா ஓடி வந்தவங்க, தப்பிச்சு வந்தவங்க, அந்த மாதிரி பண்றவங்கள அடைக்கலம்காக அவங்க உட்கார்ந்துருப்பாங்க.
இல்ல. ஆ. ஆமா.
அவங்க கிட்ட போயிட்டு என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு சொல்றது முட்டாள்தனம்.
கரெக்ட்.
கடவுளோட அனுகிரகம் நீங்க எங்க இருந்தாலும் உங்களை தேடி வரும், எதிரில வருவாரு, எப்படினாலும் வருவாரு.
ஆமா ஆமா
அதனால உங்க போக்கஸ் வந்து நமக்கு ஒரு நல்ல குரு கிடைக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டீங்கன்னா அத வந்து நித்தம் நித்தமும் நீங்க நினைக்கணும்.
ஆமா
ஓகேங்களா? அந்த ஒரு நாள் ஒரு நிமிஷம் கிடையவே கிடையாது.
ஆமா.
வாழ்க்கைக்கே ஒளி ஏத்துற ஒரு குரு சடனா நீங்க ஒரு தடவையில கேட்டா கிடைச்சிருவாங்களா? அப்போ ரிப்பீட்டா ஒரு ஒரு செல்லும் நமக்கு நல்ல ஒரு ஆன்மீக வழிகாட்டி வேணும் இப்படி நம்ம நினைக்கும் போது ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு கிடைப்பாங்க.
ஓகே. அப்போ இதுல வந்து எனக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, சில பேருக்கு வந்து இந்த மாதிரி அந்த மேனிஃபெஸ்டேஷனுக்குள்ள போறவங்க, இந்த மாதிரி ஆழ்மன புரிதலுக்குள்ள போறவங்கள இரண்டு விதமான மக்கள் இருக்கிறாங்கம்மா. என்னன்னா, ஏதாச்சும் ஒரு குறிப்பிட்ட இலக்கு அல்லது ஆசையை அடைய வேண்டும் என்பதற்காக இந்த பயிற்சிக்குள்ள போறவங்க இருக்கிறாங்க.
இருக்காங்க.
சில பேருக்கு இலக்கே இருக்காது.
ஆமா,
அதாவது எப்படின்னா, நான் என்ன பண்ணணும்னு எனக்கே தெரியல சார் அப்படின்னு நம்மகிட்டே வந்திருக்காங்க, கேட்டு வந்திருக்கோம். இதுக்கப்புறம் நான் என்ன பண்ணணும், என் வாழ்வினோட இலக்கு என்ன, நம்ம கிட்ட வந்து கேட்பாங்க. சோ இப்போ இந்த மாதிரியான ஒரு ஆள் வந்து ஒரு குரு கிடைக்கிறாங்க, இல்ல ஒரு ஆன்மீகத்துக்குள்ள வராங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க கேட்க வேண்டிய கேள்விதான் என்ன? அந்த கேள்வியே வைக்கலாமா தியானத்துல?
அது நீங்க என்ன கேக்குறீங்கன்னா அவங்களுக்கு அடுத்த கட்டத்தை பத்தி ஐடியா கிடையாது.
இலக்கே தெரியல, ஐடியா தெரியல, கோலும் கிடையாது.
அதே சமயம் ஒரு கோலும் கிடையாது. நீங்க சொல்ற கோல் கிடையாது.
இப்ப அவங்களுக்கு என்னன்னா, அடுத்து நான் என்ன பாதைக்கு போக போறேன்னு எனக்கே தெரியல, எனக்கு ஒரு ஐடியாவும் இல்லை, இலக்கும் இல்லை. அப்போ எனக்கு இலக்கே நீங்க எடுத்து கொடுங்க. ரெண்டாவது அது நேர்மையான பாதையா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. நல்லவங்க அப்படிதான் நினைப்பாங்க. இப்போ அவங்கள கரெக்டா அந்த பிறப்பின் நோக்கத்துக்கு நவுத்தணும். அப்படி நவுத்தணும்னா நீங்க சொன்ன மாதிரி ஒரு நல்ல குரு வேணும்.
கண்டிப்பா
அப்போ என்னுடைய இலக்கை நான் அடைய வேண்டும் என்பதையே ஒரு கோரிக்கையா வைக்கலாமா?
தாராளமா வைக்கலாம். அப்படி கோரிக்கையா வைக்கும் போது ஃபர்ஸ்ட் ஒண்ணு நடக்கும், குரு கிடைக்கிறாங்க கிடைக்கல செகண்டரி.
ம் ம்.
அதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் என்ன தெரியுமா? தன்னை தானே உணர்தல் ஒரு விஷயம்.
ஓகே.
தானே தன்னோட லைஃபுக்கு ஒரு குருவா அமைஞ்சிருவாங்க.
அவங்களே அவங்களுக்கு குருவா மாறுவாங்க.
அவங்களே ஒரு ரோடு போட்டுப்பாங்க, அவங்களே ஒரு விஷயத்த அவங்களுக்கான ஒரு லைஃப் அவங்களே வடிவமைச்சிருவாங்க.
ஓஹோ. சோ ஆழ் மனதுல எனக்கான இலக்கை நீங்களே காண்பிக்க வேண்டும்ன்றத அந்த விஷயத்தையே அவங்க வந்து எடுத்துட்டு போலாம்.
நேற்று வரைக்கும் அவங்களோட இலக்கு வந்து எதுவுமே இல்லாம இருக்கலாம். அதுக்கு அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள், ஸ்டெப் பை ஸ்டெப் அவங்க ஒவ்வொரு ப்ராசஸ் அவங்க பண்ண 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 ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும்.
ஓகே
ஏன் இது பண்ணாதான் என்ன, நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு நம்ம கொண்டு போனாதான் என்ன?
ஓகே ஓகே.
ஜோதிடமாக இருக்கட்டும், யோகாவாக இருக்கட்டும், நிறைய பேரு ஒண்ணுமே தெரியாது, ABCD கூட தெரியாது அந்த சிலபஸ்ல, ஓகேங்களா?
ஆமா ஆமா.
அப்படி இருக்கிறவங்க சடனா ஒரு நாள்ல வந்து என்னன்னு நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போமா அப்படின்னு யோசிச்சுட்டாங்க அப்படின்னா மேய ஆரம்பிச்சிருவாங்க.
கரெக்ட்.
அந்த சப்ஜெக்டை பத்தி A to Z அவங்கள ஆட்டோமேட்டிக்கா, ஓகேங்களா?
ஆமா ஆமா. என்ன டவுட். ஓகே.
சொல்ல வேண்டியதுல எக்ஸாம்பிள் நீங்களே இருக்கீங்க அப்படி பாத்தீங்கன்னா.
நன்றிமா, நன்றி.
ஆமா ஆமா தானே, அந்த மாதிரி நிறைய பேர் இருப்பாங்க.
ஓகே.
சடனா ஒரு நாள் யோசிப்பாங்க, நம்ம ஏன் இதை கத்துக்க கூடாது, அது ஜஸ்ட் ஒரு மெக்கானிக்கல் ஒர்க்கா கூட இருக்கட்டும்.
அது ஒரு ஸ்பார்க் தானே.
ஆமா, மெக்கானிக்கல் ஒர்க்காக கூட இருக்கட்டும், எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் நம்ம கண் பார்க்க கை செய்யணும் அப்படின்னா அதுல ஒரு விஷயத்துல நீங்க இன்ட்ரெஸ்ட்னு ஒண்ணு இருக்கணும்.
ரைட். ஆமா
நேத்து வரைக்கும் இன்ட்ரெஸ்ட் இல்லாதவருக்கு இன்னைக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துச்சுன்னா
ஆமா. அப்ப வந்து அது நாம தேர்ந்தெடுத்த இலக்கு அப்படின்னு சொல்வதை விட அது நம்மை தேர்ந்தெடுத்த இலக்குன்னு சொல்லலாம்.
கரெக்ட்.
ரைட்.
நேத்து வரைக்கும் யூடியூப் பத்தி ஐடியாவே இல்லாதவங்க அடுத்த நாள் அவர் யூடியூப் சேனலை ஓபன் பண்ணாருன்னா, அதுல அவர் எடிட்டிங் கத்துக்கிட்டாருன்னா, ஒரு வருஷத்துக்குள்ளேயே 1 மில்லியன் ஃபாலோவர் வந்துச்சுன்னா அடுத்தடுத்த ஸ்டெப்புக்குன்னு சொல்லிட்டு அவர் மக்களுக்கு நிறைய விஷயம் சொல்ல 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 அவர் மேல நல்ல ஒரு கிரேஸ் மக்களுக்கு வந்துச்சுன்னா அப்ப அவர் எதிர்பார்த்திருக்க மாட்டார்ல.
ஓகே. பிரபஞ்சத்தின் சித்தம். பெரிய விஷயம். ஆமா ஆமா ஆமா.
அந்த மாதிரி நிறைய விஷயம் இருக்கு.
நிறைய விஷயம் நடக்குது. ஆனா இப்ப நீங்க சொல்லும் போது நான் நிறைய விஷயங்களை நோட் பண்ணியிருக்கேன். நிறைய வாழ்க்கையில ஜெயிச்சவங்கல்ல அந்த இலக்கையே தவமாக்கி ஜெயிச்சவங்களும் நிறைய பேர் இருக்கிறாங்க. நீங்க சொன்ன மாதிரி இலக்கே இல்லாம திடீர்னு ஒரு இடத்துக்கு வந்து ரொம்ப பெரிய ஆளானவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
சடன்லி ஒரு டேர்னிங் பாயிண்ட் கண்டிப்பா எல்லாரும் லைஃப்லயும் நடக்கும். அதுவும் நீங்க சொன்ன இந்த மனோசக்தி இருக்கிறவங்களுக்கு டக்குன்னு நடக்கும், மேஜிக் மாதிரி இருக்கும். அவங்க லைஃப்ல எல்லாம் எல்லாமே மேஜிக் தான் சொல்ல போனா.
ஓகே ஓகே ஓகே.
என்னைக்கு அவங்க தியானம் தவம் அப்படின்னு சொல்லிட்டு யோகான்றது வந்து பிராக்டிஸ், ஓகேங்களா?
ம்.
அதையும் ஒரு படி கடந்து மெடிடேஷன் அளவுக்கு நம்ம தியான லெவலுக்கு நம்ம அடுத்த அளவுக்கு போனோம் நம்ம நினைச்சிட்டோம், ஆன்மீகத்துல அடுத்த அளவுக்கு நம்ம போகணும்னு நினைச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் உங்களுக்கு நடக்கிறது எல்லாமே மிராக்கள் தான்.
ஓகே ஓகே. அதாவது நம்ம குழியில இருப்போம், எங்கிருந்தோ ஒரு கயிறு வரும், அது என்னன்னு தெரியாது, அதை நம்ம புடிச்சுக்கணும் கெட்டியா.
ஏன்னா நமக்கு ஒரு ஐடியா கிடைக்கும், ஓகே ஒருத்தர் வந்து நமக்கு ஹெல்ப் தான் பண்ண வராங்க, இல்ல இவங்க நம்மள துரோகம் பண்ண வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்க பிரிச்சு பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க.
ம். Okay okay
normal பீப்புளுக்கு எதுவுமே தெரியாது. கை கொடுக்குறவங்க கிட்ட போயிட்டு எட்டி உதச்சு பேசுவாங்க.
okay
உண்மையில ஒருத்தன் குழியில தள்ளுறதுக்கு ரெடியா இருப்பான், அவங்க கிட்ட கையை பிடிச்சு நடப்பாங்க.
okay okay
normal பீப்புளுக்கு எதுவுமே தெரியாது, ஓகேங்களா? யார் என்ன பேசுனா, இன்னைக்கு நீங்க சிரிச்சு பேசுறீங்களா, நீங்க எனக்கு நல்லவன். ஒருத்தன் திட்டி பேசுறானா அவன் எனக்கு கெட்டவன்.
okay okay.
ஆனா நான் கரெக்டா இருக்கிற ஒருத்தருக்கு நீங்க சொல்ற அந்த மனோதிடம் எல்லா சக்தியும் இருக்கிற ஒருத்தருக்கு நீங்க திட்டி பேசுறீங்கன்னா அப்பா அவன் கோவப்படுறானா அதுல ஒரு நியாயம் இருக்குப்பா, அவன் சொல்றதை நம்ம கேட்கலாம், இவன் சிரிச்சே மழுப்புவான், இவனெல்லாம் நம்பாதன்னு சொல்லிட்டு
Correct. எம்பதி. Okay
ஆட்டோமேட்டிக்கா நீங்க அதை யோசிக்க ஆரம்பிச்சிருவீங்க.
okay.
அப்படி இருக்கும் போது ஓகே அடுத்தடுத்த வாய்ப்பு கடவுள் கொடுக்கறத நீங்க யூட்டிலைஸ் பண்ணிடுவீங்கல்ல, பண்ணும் போது அடுத்த கட்டத்துக்கு நீங்க போறீங்கல்ல.
கரெக்ட்.
இது நார்மல் பீப்புளுக்கு நடக்குதா?
ஆமா ஆமா. இல்ல.
இல்ல. நான் உன்னை நம்பினேனே நான் ஏமாந்துட்டேன், உன்னை நம்பாம பின்னாடி தானே ஃபீல் பண்றாங்க, அதை ஏன் முன்னாடி யோசிக்கவே இல்லை அவங்க.
ரைட்டு. ஆமா. கரெக்ட் தான்.
அதனால உங்களுக்கு தேவையான வழிகாட்டுதல் அப்பப்போ கிடைக்கும், யார் மூலியமாவது கிடைக்கும். சில டைம் நீங்களே செயல்படுவீங்க.
ஓகே. அப்போ நீங்க முன்னாடி இப்ப சில இன்டர்வியூஸ்ல நீங்க சொல்லியிருப்பீங்க, அதை நான் ஞாபகப்படுத்த விரும்புறேன். அதுல வந்து என்னன்னு சொல்லியிருப்பீங்கன்னா, எனக்கு இதுதான் வேணும்னு கடவுள்கிட்ட கேட்காதீங்க, அது எனக்கு நல்லதா இருந்தா மட்டும் கொடுங்கன்னு சொல்லிட்டு கேட்கணும்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கீங்க.
கேட்க கூடாது. கரெக்ட்.
ரொம்ப வித்தியாசமான ஒரு விஷயம்.
ஆமா
ஏன்னா இலக்குன்னு வந்துருச்சுன்னா எல்லாம் முரட்டுத்தனமா ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. நான் கோடீஸ்வரன் ஆகணும், நான் பெரிய கிரிக்கெட் பிளேயர் ஆகணும், நான் வந்து பெரிய ஒரு ஹீரோ ஆகணும், நான் வந்து ஒரு பெரிய அந்த மாதிரி இப்படி ஆகணும் இப்படி ஆகணும் இப்படி ஆகணும்னா உடனே மேனிஃபெஸ்டேஷனுக்குள்ள இறங்கும் போது உடனே அதை ஃபோக்கஸ் பண்ணி ஆரம்பிச்சிருவாங்க.
ஆமா,
ஆனா அதை அடைஞ்சதுக்கு பிறகு அது அவங்களுக்கு நன்மையா தீமையான்றது அவங்களுக்கு இப்ப தெரியாது, அதை அடைஞ்சதுக்கு அப்புறமா தான் தெரியும்.
தெரியாது.
ஆனா இப்ப நீங்க சொன்ன அந்த விஷயம் அது நல்லதா இருந்தா கூடுன்னா அப்ப பிரபஞ்சம் டிசைட் பண்ணிடும்.
ஆமா, நம்ம அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டோம்.
சோ அப்ப அதுவே ஃபில்டர் பண்ணிடுது. ஓகே
அப்படி இருக்கும்போது அடுத்தடுத்து அவர் கூட்டிட்டு போகும்போது ஓகே இவரு நம்மள கண்டிப்பா தள்ளிலாம் விட மாட்டார், கரெக்டா தான் கூப்பிட்டுட்டு போவாரு அப்படின்னு சொல்லிட்டு பிளைண்டா அவர் மேல நமக்கு ஒரு நம்பிக்கை வந்துரும். ஆனா ஒரு நாள் அது தப்பா போவாது.
ஓகே, ஒரு நாள்
ஏன்னா என்னோட சின்ன வயசுல இருந்து எனக்கு இப்ப வரைக்கும் நான் அப்படிதான் அவர்கிட்ட வேண்டுதல் வச்சிருக்கேன். ஆனா எனக்கு எல்லாமே அவர் கரெக்டா கொடுத்திருக்காரு.
ஓகே,
எந்தெந்த வயசுல என்னென்ன கிடைக்கணுமோ அது எல்லா பாக்கியமும் எனக்கு கடவுள் கரெக்டா கொடுத்திருக்காரு. அது எதுவுமே நான் சூஸ் பண்ணல, அவருதான் எனக்கு சூஸ் பண்ணாரு.
ரொம்ப சந்தோஷம். ஓகே
அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் எல்லாருக்குமே சொல்லுவேன், பிளைண்டா எந்த ஒரு விஷயத்தை யாரையும் நம்பாதீங்க கடவுளை தவிர.
ஓகே,
அதே சமயம் நீங்க முயற்சி பண்ணாமே இருக்கக்கூடாது. உங்களோட முயற்சி கண்டிப்பா தேவை.
கரெக்ட்.
ஆனா அந்த முயற்சி வெற்றியில அமையும் அமையாது அப்படின்றது கடவுள் கையில தான் இருக்கு. அதனால உங்க பொறுப்பை ஒப்படைச்சிருங்க, தப்பு கிடையாது.
ஆமா, கரெக்ட். ஓகே. ஆனா இப்ப இதுல எனக்கு இன்னொரு ஒரு சந்தேகம் ஏற்படுது. நீங்க சொன்ன அந்த இன்ட்யூஷன் பவர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, இன்ஸ்டிங்க்ட்னா தவறை முன்கூட்டியே உணர்வதற்கான அந்த உணரும் சக்தி நல்லது, இது ஒரு நல்ல வாய்ப்பு, இதை பயன்படுத்திக்கோங்கன்னு இறை ஒரு வாய்ப்பை அனுப்பும் போது, ஏன்னா இறை வந்து நல்லதையும் முன்னாடி வைக்கும், கெட்டதையும் முன்னாடி வைக்கும்.
கண்டிப்பா.
நமக்கு உள்ளுணர்வு மூலியமா இது நல்லது, இது கெட்டது, இது எடுத்துக்கலாம், எடுத்துக்க கூடாதுன்னு தெரியுது இல்லைங்களா? அந்த உள்ளுணர்வு சில பேருக்கு பிறவிலேயே இருக்குமா, சில பேருக்கு சின்ன வயசுல இருந்தே இருக்குது.
ஆமா,
நான் பார்த்திருக்கேன், நிறைய பேரை பார்த்திருக்கேன். ஆனா சில பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா ரொம்ப வாழ்க்கையினுடைய பாதியில நீங்க சொன்ன மாதிரி இந்த யோகா மெடிடேஷனுக்குள்ள வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தவம்லாம் செஞ்சு நீங்க சொன்ன அந்த மேனிஃபெஸ்டேஷனுக்குள்ள எல்லாம் வந்து அதுக்கப்புறமா தான் மைல்டா உணர ஆரம்பிக்கிறாங்க. ஓகேங்களா? இப்போ பிறவிலேயே சில பேருக்கு வந்துருது, எல்லாருக்கும் அந்த பிறவிலேயே கிடைக்கிறது இல்ல. அவங்களுக்கும் இவங்களுக்கும் என்ன மாதிரி வித்தியாசமா பாக்குறீங்க? ஒருவேளை அந்த பிறவிலேயே இருக்கிறவங்களுக்கு அவங்களுடைய மூதாதையர்கள் இந்த மாதிரி ஸ்பிரிச்சுவல் பிராக்டிஸ்ல இருக்கிறதும் ஒரு காரணமா இருக்குமோ?
கண்டிப்பா இருக்கும். அவங்க பரம்பரையில ஏதாவது ஒருத்தர ஒரு ஜீனும் அந்த குழந்தைக்கு கடத்தப்பட்டா மட்டும்தான் அந்த குழந்தையால அப்படி இருக்க முடியும்.
ஓகே
ஓகேங்களா? எங்க சைட்ல வந்து எங்க பாட்டிக்கு இருந்தது, எங்க அம்மாக்கு இருக்கு, எங்க அம்மாக்கு அப்புறம் எனக்கு இருக்கு.
ஓகே
ஆனா எங்க அம்மா கூட பிறந்தவங்க நிறைய பேரு, என் கூட பிறந்தவங்க நிறைய பேரு. ஆனா எல்லாருக்கும் அது கிடையாது.
okay
ஆனா ஒரு சிலருக்கு வந்து ஒரு நீங்க சொன்ன அந்த தியானம் தவம்லாம் செஞ்சதுக்கு அப்புறம் மைல்டான இன்ட்யூஷன் எட்டி பார்க்க ஆரம்பிச்சிருச்சு.
okay
ஆனா பிறப்புலயே இருக்க இன்ட்யூஷனும் திடீர்னு அந்த இன்ட்யூஷனுக்கு ஒரே ஒரு வித்தியாசம் தான்.
okay
என்ன தெரியுங்களா? பிறவிலேயே வந்த ஒரு இன்ட்யூஷன் வந்து ஆணித்தரமா நீங்க அடிச்சு பேசலாம்.
ஏன் அடிச்சு பேசலாம் அப்படின்னு நான் சொல்றேன்னா, அவங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஜாஸ்தி.
ஓகே.
ஏன்னா அவங்க ஒவ்வொரு நாளும் கடந்து கடந்து வரும்போது நான் நினைச்சேன் அது நடந்தது, நான் நினைச்சேன் நடந்தது, அந்த மாதிரி நிறைய பார்த்துட்டு வந்திருப்பாங்க.
நீங்க வந்து என்ன சொல்ல வரீங்கன்னா, எடுத்த உடனே அந்த சின்ன வயசுல இருந்து இந்த இன்ட்யூஷன் இருக்கும்போது சின்ன வயசுல நமக்கு அதை ஒழுங்கா எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாது, நம்ம வெறும் வாட்ச் மட்டும் பண்ணிட்டு இருந்திருப்போம்.
ஓகேங்களா? எக்ஸ்பிரஸ் பண்ண தெரியாது, வாட்ச் பண்ணுவோம். பண்ணதுக்கு அப்புறம் நம்ம நேத்து நினைச்சோம் இன்னைக்கு அது நடந்துருச்சு அப்படின்னு கலெக்ட் பண்ணி கலெக்ட் பண்ணிட்டு ஒரு ஏஜுக்கு வந்து நான் நினைச்சா அது கரெக்டா தான் இருக்கும்னு அடிச்சு சொல்ல முடியும். ஆனா திடீர்னு ஒருத்தருக்கு அப்படி ஒரு இன்ட்யூஷன் வருதுன்னா அவங்க என்ன தப்பா, இது என்ன புதுசா வருதே, இது என்ன புதுசா வருதே.
ஓகே, தட்டி விட்டுருவாங்க. அதையே
சோ அத வந்து அவங்க ஒரு கொஞ்ச நாள் வரைக்கும் அவங்களோட, அதாவது திடீர்னு இன்ட்யூஷன் வந்து ஒரு 10 வருஷம் கழிச்சுதான் அவங்க அதை யோசிக்க ஆரம்பிப்பாங்க.
ஒர்க் அவுட் பண்றதுக்கு டைம் ஆகும்.
என்ன யோசிப்பாங்கன்னா, ஆமா இப்ப நமக்கு கூட இன்ட்யூஷன் வர ஆரம்பிச்சிருச்சுல, அப்ப நம்ம கெஸ் பண்ணா கரெக்டா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தீர்க்கமான முடிவே அவங்களோட கொஞ்ச நாள் கழிச்சுதான் அந்த இன்ட்யூஷன் வந்து சில வருஷம் பல வருஷம் கழிச்சுதான் அவங்க தீர்க்கமா பேசுவாங்க.
Okay ஓகே okay okay
அது வரைக்கும் அவங்கள இருக்கலாம், மேபி இந்த மெடிசன்ல சொல்லுவாங்கல்ல 99% வாய்ப்பு இருக்குன்னு, அந்த மாதிரிதான் சொல்லுவாங்க. ஆனா பிறவியே இருக்க இன்ட்யூஷன் இருக்கிறவங்க வந்து இது தப்புனா தப்பு தான், இது சரி வராதுன்னா சரி வராதுன்னா அப்படி கரெக்டா ஸ்டாண்டர்டா நிப்பாங்க.
okay. ஓஹோ, அப்ப அந்த ஆரம்ப காலத்துல இருந்தே இன்ட்யூஷன் வரவங்கல்ல நிறைய பேர் வந்து ஆரம்பத்துல அது இன்ட்யூஷனா அல்லது நமக்கு வர்ற அந்த இல்யூஷன் கற்பனையான்னு தெரியாம சில விஷயங்கள் ஒதுக்கிடுவாங்களோ?
கரெக்ட் கரெக்ட். சில பேர் என்ன பண்ணுவாங்க, ஏதாவது ஒரு விஷயம் என்னன்னா, இது என்ன நம்ம கற்பனையா, அதெல்லாம் உண்மையா நமக்கா வந்தது?
நம்ம கற்பனையா இருக்கும்.
அப்போ வந்து அவங்களுக்கு ஒரு குரு யாராவது இருந்தாங்கன்னா, இல்லப்பா நீ நினைச்சது கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. குருவே இல்லாதவங்க வந்து தட்டி விட்டுட்டு போயிடுவாங்க.
ஆமா.
அப்புறமேட்டு சொல்லுவாங்க, நடந்து முடிச்சதுக்கு அப்புறம், நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும் நடந்து முடிச்சதுக்கு அப்புறம் சொல்லுவாங்க, பா நான் நேத்து நினைச்சேன்ப்பா இன்னைக்கு நடந்துருச்சு, ஆனா அது உண்மையான்னு எனக்கு தெரியல அப்படின்னு நம்ம சொல்லுவாங்க.
ஓகே. ஓஹோ. ஓ, அப்ப அந்த மாதிரி லிஸ்ட் ஆஃப் சம்பவங்கள் நிறைய கடந்திருக்குமோ சின்ன வயசுல இருந்து வளர வளர?
நிறைய நடந்தது.
ஓகே,
இப்போ ரீசெண்ட் டேஸ்ல வந்து நானே இவங்க இப்படிதான் அவங்க அப்படிதான் சொல்லிட்டு நான் என்னால கரெக்டா ஓரளவுக்குன்னு இல்ல, ஓரளவுக்கு மேலேயே என்ன ஜட்ஜ்மெண்ட் பண்ண முடியும் அளவுக்கு இப்போ ஓரளவுக்கு கடவுள் நாலேஜ் கொடுத்துருக்காருன்னு நம்பலாம்.
ஓரளவுக்கு. ஓகே ஓகே, அதாவது நாலேஜ் நீங்க சொல்றது அந்த உள்ளுணர்வு திறனை சொல்றீங்க.
ஆமா,
ஓகே, ரைட். சோ அப்போ
என்ன நானே நம்புற நாள் இவ்வளவு நாள் வந்து ஏதோ ஒரு மூலையில சே சே நம்ம தான் ஏதோ இல்யூஷன்ல ஒரு மாதிரி நினைக்கிறோம், முட்டாள்தனமா நினைக்கிறோம், நம்மளோட சந்திரன் கர்மா ஓவர கற்பூரத்தினை நமக்கு கொடுத்துருச்சு போல, கற்பனை பண்ணிட்டு இருக்கோம் போல.
ஓகே, சோ நம்ம கற்பனை பண்ணிக்கிறோம், நம்ம நினைச்சுக்கிறோம். ஓகே
இப்ப திடீர்னு நம்ம கண்ணு முன்னாடி ஒரு சோல் பாக்குறோம், ஏதோ ஒரு ஆத்மா பாக்குறோம் அப்படின்னா சச்சா அப்படிலாம் கிடையாது, ஏதோ ஒண்ணு இருக்கும் அப்படின்னு. கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் ஆமா நம்ம உண்மையாதான் பார்த்தோமா, அப்போ அந்த சீனை உண்மையாதான் கேட்டோமா, உண்மையாதான் ஒருத்தர் நம்மளை தொட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் ஆனதுக்கு அப்புறம் நமக்கு குருமார்கள் கிடைச்சதுக்கு அப்புறம் அது உணரும் போதுதான் தெரியுது நமக்கு.
ஓகே ஓகே ஓகே. அப்போ இதுல வந்து ரெண்டு விஷயம் சொல்றாங்கம்மா. நம்மளுடைய கனவுலயோ அல்லது நம்மளுடைய அந்த உள்ளுணர்வு திறன்ல தெரிகிற விஷயம், விஷன்ஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த விஷன்ஸ் அல்லது உணர்த்தப்படுற விஷயம், அதுல வந்து ரெண்டு இருக்குது. ஒண்ணு நம்மளுடைய கற்பனையும் இருக்குது, அப்படி இல்லாம நம்மளுடைய விஷுவலைசேஷனும் இருக்குது, ரெண்டும் இருக்குது. ஆனா பல பேருக்கு இந்த கற்பனைக்கும் விஷுவலைசேஷனுக்கும் வித்தியாசம் தெரியறது இல்ல, கனவுக்கும் வித்தியாசம் தெரியறது இல்ல.
கண்டிப்பா கனவுக்கும் வித்தியாசம் தெரியாது. சில பேருக்கு, நிறைய பேருக்கு கனவு வந்துகிட்டே இருக்கும், தாறுமாறா வரும்.
ஓகே,
எல்லா கனவுக்கும் எல்லாத்துக்கும் பலன் தேடிக்கிட்டே இருந்தா வேலைக்கு ஆகாது.
ஆமா.
கற்பனைக்கு வந்து சில பேருக்கு என்ன ஓட்டம் இருந்துகிட்டே இருக்கும். சோ நிறைய கற்பனை ஓடிக்கிட்டே இருக்கும். அவங்கள வச்சுட்டு இதனாலதான் இப்படி நடக்குதுன்னு சொல்ல முடியாது.
ஓகே.
ஆனா சில டைம் விஷுவல் வரும் தெரியுங்களா, சடனா சம்பந்தமே இல்லாம, சடனா சம்பந்தமே இல்லாம யாரோ ஒருத்தனை பத்தின நினைவு வந்து திடீர்னு வந்துட்டு போகும்.
எதிர்பார்க்காம.
அதுதான் கரெக்டான அக்யூரேட்டான ஒரு இன்ட்யூஷன்.
சூப்பர்.
சடனா நீங்க ஏதோ ஒரு வேலை பண்ணிட்டு இருப்பீங்க, ஏதோ ஒண்ணு பேசிட்டு இருப்பீங்க, சடனா சம்பந்தமே இல்லாத ஒரு ஆளு அன்எக்ஸ்பெக்டடா திடீர்னு ஒரு சீன் வந்துட்டு போகும்.
ஓகே.
சில டைம் தேவையில்லாத விஷயத்த வந்து இக்னோர் பண்ணணும், தேவைப்படுற விஷயத்த கொஞ்சம் கூர்ந்து கவனிக்கணும். அதை எதை இக்னோர் பண்ணணும் எதை கூர்ந்து கவனிக்கணும்ன்றத அளவுக்கு சில பேருக்கு ஐடியா கிடையாது. சொல்ல போனா நமக்கே கிடையாது.
ஓகே. ஏன்னா வீட்டுக்கு வெளியில நடக்கிற சம்பவங்கள் இருக்கும், பர்சனலாவே நடக்கக்கூடிய சம்பவங்கள் இருக்கும்.
சில பேருக்கு வந்து தலையிடணும் அப்படின்னு அவங்க விஷயத்துல போய் தலையிடலாமா, தலையிட்டா அந்த அவங்களோட பிரச்சனையை நம்ம காப்பாத்தலாம்னு தோணும். ஆனா அப்படி ஒரு வேளை நீங்க அப்படி ஒரு விஷயம் பண்ணிட்டீங்கன்னா கர்மால பயங்கரமா அஃபெக்ட் ஆவீங்க.
ஆமா,
அந்த ஒரு விஷயத்துல நான் நிறைய பட்டிருக்கேன், அதனால நான் சொல்றேன்.
அதுக்கு மனதளவுலயும் நம்ம ரெடியா இருக்கணும்ல.
மனதளவு ரெடியா இருக்கணும். ஆனா கடவுள் ஒரு விஷயம் தப்பு நடக்க போகுதுன்னு நமக்கு அறிவுறுத்தியும் நம்ம அந்த விஷயம் தடுக்கலன்னா நாளைக்கு கில்ட்டி ஆயிடுவோமா? எவ்வளவு ஒரு பெரிய சங்கடம் இருக்கும் நமக்கு தெரிஞ்சு நம்ம அமைதியா இருந்துட்டோமே. ஆனா மீறி ஒரு விஷயத்த நம்ம காப்பாத்திட்டோம்னு நினைச்சா அதுக்கான சைடு எஃபெக்ட் நீங்க அனுபவிக்கிறதுக்கு ரெடியா இருந்தா தாராளமா போய் கை வைக்கலாம்.
சோ வந்து கடவுள் நமக்கு உணர்த்துறது நடக்க போறது இல்ல, நடக்க கூடாததை உணர்த்தி இருக்கிறாரு.
ஆமா,
கரெக்ட். Okay, right. அப்போ வந்து அதுல வந்து நம்ம இறை துணையோடு நம்மளால முடிஞ்ச ஏதாச்சும் ஒரு அட்வைஸையோ ஏதோ வந்து அவங்க அனுமதித்தால் மட்டும் நம்ம அதை செய்யலாம்.
கண்டிப்பா.
ஓகே, ரொம்ப சந்தோஷமா. ஏன்னா இந்த டாபிக் பத்தி இது வரைக்கும் நம்ம சிவமயம் ஆன்மாவின் தேடல் சேனல்ல நம்ம இது வரைக்கும் பேசுனது கிடையாது.
நீங்க கேட்கும் போது இப்படி ஒரு கேள்விக்கு நான் ஆன்சர் பண்ணணும்னு எனக்கு தெரியாது. சொல்ல போனா இதை பத்தின பெரிய அளவுக்கு ஐடியா எனக்கு கிடையாது. ஏன்னா நீங்க சொல்ற அந்த வீடியோல நான் பார்த்தது கிடையாது. நீங்க கேட்கறத வச்சு ஒரு எப்படி சொல்றது, ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு அனுபவம் இருக்குல்ல, அந்த மாதிரி விஷயத்தை தான் நான் ஷேர் பண்ணியிருக்கேன்.
ஓகே. இல்ல, ஆனா அந்த அனுபவத்துல நீங்க இவ்வளவு நுட்பமான தகவலை நீங்க கொடுத்திருக்கிறீங்க. எனக்கு தெரிஞ்ச இதை கூட நான் வந்து இறையினுடைய ஒரு சங்கல்பமா தான் நான் பாக்குறேன். சோ மேலும் இது போன்ற பல ஆன்மா ரீதியான ஆன்மீகம் ரீதியான உரையாடல்கள் தொடரும். நம்ம வந்து நிறைய விஷயங்கள் பேசுவோம். நன்றி.
நன்றி.